Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, போன வீடியோவில் நம்ம வந்துட்டு option chain indicator பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி நாம் அந்த ஆப்ஷன் செயின் இண்டிகேட்டரில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட put call ratio வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இண்டிகேட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். போன வீடியோவில் இந்த இண்டிகேட்டரில் இருக்கக்கூடிய பேசிக்கான டேட்டாஸை பற்றி தான் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட ரேஷியோ வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இப்போது நம்ம மேலே வந்து சொல்லியிருந்தோம் maximum call OI, maximum put OI, maximum change in open interest, maximum புட்டுக்கான change in open interest, இது எல்லாமே புட் கால் ரேஷியோவாக நம்ம கொண்டு வந்திருந்தோம். போன டைம் நாம் பேசிக்காக வந்து பார்த்துருந்தோம். இப்போது இந்த சார்ட்டில் எல்லாத்தையுமே வெறும் டேட்டாவாக வெறும் நம்பர்ஸாக பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது இல்லையா? இதை ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஈஸியாக ஒரு கிராஃபாக பார்த்தா எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த மாதிரி தான் வந்து கீழே கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப simple. Open interest call side எவ்வளோ இருக்காங்க, புட் சைடு எவ்வளோ இருக்காங்க அப்படின்றத இந்த நம்பர்ஸாக பார்க்குறத விட நம்ம இந்த put call ratio, put call ratio அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் put call ratio வந்துட்டு கால் சைடு ரொம்ப அதிகமான ஓஏ இருக்கா அல்லது புட் சைடு ரொம்ப அதிகமான ஓஏ இருக்கா அப்படின்றத ஒரு கிராஃபாக நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் சைடு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பாருங்கள், டோட்டலாக நான் வந்து கொடுத்துருக்கேன். 10,35,011 கான்ட்ராக்ட் வந்து கால் சைடு நெட்டு ஓஏ இருக்குது. அதே புட் சைடு நெட்டு ஓஏ பாருங்கள், 8,20,931 கான்ட்ராக்ட் வந்து புட்டு சைடு ஓஏ இருக்குது. நெட் ஓஏ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 2,14,080 கான்ட்ராக்ட் வந்து புட்டை காட்டிலும் கால் சைடு வந்து அதிகமான ஓஏ இருக்குது. இதுதான் கண்டென்ட்டு. இங்கே இருக்கிற சேம் கண்டென்ட் தான் இங்கே வந்து கிராஃபாக கொடுத்துருக்கேன். ஏன்னா க்ரீன் கலர் பாருங்கள் உங்களுக்கு மேல் நோக்கி இருக்குது. மேலே இருக்கிறது காலுக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு, கீழே இருக்கிறது புட்டுக்கான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நம்ம இந்த ப்ரீவியஸ் டேஸில் பார்க்கும்போது உங்களுக்கு மே 17 பார்த்தோம்னா அதிகப்படியான கால் தான் வந்து அதிகப்படியான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதேமாரி மே 16 பார்த்தீங்கனாலும் கால் சைடு தான் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதேமாரி உங்களுக்கு மே 15ஆம் தேதி பார்க்கும்போதும் கால் சைடு தான் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ப்ரீவியஸ் டேஸை பார்க்கும்போது உங்களுக்கு புட்டை காட்டிலும் கால் சைடு தான் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே நேரத்தில் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பேங்க் நிஃப்டி எடுத்துகிட்டு நிஃப்டிக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டியில் பாருங்கள் உங்களுக்கு 14ஆம் தேதி மே 14ஆம் தேதி கால் சைடு தான் அதிகமான ஓஏ இருக்குது. அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் மே 15ஆம் தேதியும் கால் சைடு தான் அதிகமான ஓஏ இருக்குது. அதுக்கும் அடுத்தபடியாக பாருங்கள் மே 16லேயும் கால் சைடு தான் அதிகமான ஓஏ இருக்குது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது ப்ரீவியஸ் டேஸில் மே 17ஆம் தேதி, அதுவும் பாருங்கள் உங்களுக்கு இந்த 11 மணிக்கு மேலே தான் மே 14ஆம் தேதி மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு காலையில் உங்களுக்கு புட்டு சைடை காட்டிலும் கால் சைடு தான் அதிகமான ஓஏ இருந்தது. அது அப்படியே படிப்படியாக ட்ரேடிங் ஆகும்போது உங்களுக்கு ஒரு 11 மணிக்கு மேலே தான் என்ன பண்ணியிருக்காங்க, புட்டு சைடு வந்து அதிகமான ஓஏ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி நம்ம இதை கிராஃபாக பார்க்கும்போது, அதாவது மேலே பார்த்தீங்கன்னா வெறும் டேட்டாவை பார்க்கும்போது இந்த டேட்டாவை வந்து நம்ம மெமரியாக வச்சுக்கணும். அப்படி மெமரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும், இல்லைன்னா ஞாபகம் வராது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபாக பார்க்கும்போது இப்போ நம்ம அந்த ப்ரிவியூ டேட்டாவை வரிசையாக பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு மே 14ஆம் தேதி 11 மணிக்கு வாக்கில் தான் என்ன செய்யுது, உங்களுக்கு காலை விட புட்டு சைடு அதிகமான ஓஐ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது நமக்கு டைம் வைஸாக நம்மளால் பார்த்துக்க முடியுது, டே வைஸாக டைம் வைஸாக நம்மளால் பார்த்துக்க முடியுது. இதுவே நம்ம பேங்க் நிஃப்டியில் பார்க்கும்போது தொடர்ந்து கால் சைடு தான் அதிகமான ஓஐ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது வரைக்கும் காலை காட்டிலும் அதிகமான ஓஐ வந்து புட்டு சைடு கிடையாது. ஆனால் நிஃப்டியில் பாருங்கள், காலை விட புட்டு சைடு தான் அதிகமான ஓஐ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. உங்களுக்கு put call ratio பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலை விட புட்டு சைடு 16,270 கான்ட்ராக்ட் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி put call ratio வந்து வெறும் நம்பர்ஸாக பார்க்கறத விட இந்தமாரி கிராஃபாக கொண்டு வந்தோம்னா என்னைக்கு எந்த டயத்தில் put call ratio வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்றத நம்மளால் பார்த்த உடனே லைவாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு மே 17 11 மணி வாக்கில் தான், சரிங்களா, உங்களுக்கு இந்த 11 மணி வாக்கில் தான் கால் சைடை விட புட் சைடு அதிகமான ஓஐ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி பிரிவு டேட்டா எல்லாம் பார்க்கும்போது கால் சைடு தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு இந்த மாதிரி டேட்டா வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்த உடனே புரிகிற மாதிரி ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இண்டிகேட்டர் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.